இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது பீட்ரூட் வறுவலும் கதம்ப கூட்டும் பண்ண போகிறேன். அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பீட்ரூட் வறுவல் பண்ண போகிறேன். அது ரொம்ப சிம்பிள் தான். இப்போ வந்து மூணு பீட்ரூட் எடுத்திருக்கேன். இந்த மூணு பீட்ரூட்டையும் தோல் சீவிட்டு குட்டியாக ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம குக்கரில் தான் தாளிச்சு விட போகிறோம். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் எடுத்தாச்சு. பட்டை, சோம்பு, கல்பாசி இலை எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி இருக்கு இல்லையா, அதை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா பீட்ரூட், அதை இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் வதக்கணும். உடனே எதுவும் பண்ணிடக்கூடாது. பத்து நிமிஷம் நல்லா வதக்கணும். இல்லாட்டி அந்த பச்சை ஸ்மெல் போகாது. குக்கரில் வச்சாலுமே பச்சை ஸ்மெல் போகாத மாதிரி இருக்கும். அதுக்காண்டி நல்லா ஒரு பத்து நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, கால் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்க்கணும். அரை ஸ்பூன் வந்து வெறும் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தண்ணி வந்து ஒரு மூணு கிளாஸ் ஊற்றினா போதும். நான் செம்பில் ஊற்றிருக்கனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இது வந்து நல்லா ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் வச்சிடணும். தேவையான அளவு உப்பெல்லாம் சேர்த்துருக்கோம். எல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு நாலு அஞ்சு விசில் வச்சுருங்க. இப்போ அது தண்ணி மாதிரி இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா சுருள சுருள கிண்டிட்டோன்னா நம்மளோட நம்மளோட பீட்ரூட் வறுவல் ரெடி ஆயிரும். இப்போ அடுத்ததாக வந்து கதம்ப கூட்டு பண்ண போகிறேன். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து காய் வந்து முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், கேரட், சீனி வரங்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் வந்து இதில் காட்டலை, நான் வேக வைக்கல காட்டுறேன். எல்லாம் சேர்த்து ஒரு அரை கிலோ எடுத்துக்கணும். இப்போது வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த காயெல்லாம் சேர்க்குறோம். கத்திரிக்காய் நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் கத்திரிக்காய் சேர்க்கலை. இது முக்கால் வாசி வெந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா கத்திரிக்காய் சேர்க்க போகிறேன். கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும் இல்லையா. இந்த பாருங்கள், பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து முத்தல் கத்திரிக்காய் கிடையாது, ஆனால் அந்த விதை மாத்திரம் அப்படி இருக்கும். இது ஒரு ரகம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இந்த கதம்ப கூட்டுக்கு வேறு காயும் சேர்க்கலாம். பூசணிக்காய் சேர்த்துக்கலாம், பீன்ஸு, அப்புறம் வாழைக்காய், அப்புறம் மொச்சை இருக்கு இல்லையா அது, அப்புறம் வந்து தட்டைப்பயிறு எல்லாமே எடுத்துக்கலாம். நான் என்ன இருக்கோ அதை மாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து அரை மூடி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். தேவையான அளவு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸாக அர அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நமக்கு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு இந்த காயெல்லாம். காயெல்லாம் நல்லா வெந்து அந்த தண்ணியை நல்லா வத்திருச்சா. இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த தேங்காய் அதெல்லாம், அதை இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நமக்கு வந்து பத்து நிமிஷத்துலேயே நல்லா கிரேவி மாதிரி வந்துடும். அந்த கூட்டு பதத்துக்கு வந்துடும். அந்த இது வந்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து தாளித்து தான் ஊற்ற போகிறோம். இந்த பாருங்கள், இந்த அளவு வந்துடும். இந்த அளவு இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தாளித்து ஊற்ற போகிறோம். தாளித்து ஊற்றுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, ரெண்டு வர மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை தாளித்து ஊற்றிடலாம். தாளித்து ஊற்றுனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி இருக்கு இல்லையா, ஸ்டவ்வில் இருந்து இறக்குறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தழை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நம்மளோட கதம்ப கூட்டு ரெடி ஆயிரும். இப்போ வந்து பீட்ரூட் வறுவலும் கதம்ப கூட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். காம்பினேஷன் வந்து இது கொஞ்சம் காரமாக இருக்கும், இது வந்து ரொம்ப மைல்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட பீட்ரூட் வறுவலும் கதம்ப கூட்டும் ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.